ஒரு பெரிய காட்டில் பல விலங்குகள் வாழ்ந்தன. அவை அனைவரும் அமைதியாகவும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்தன. ஆனால் அந்த காட்டில் இருந்த சிங்கம் ராஜா எப்போதும் கோபமாக இருப்பான். யாரும் சிங்கத்தின் பேச்சை கேட்கவில்லை என்றால் கத்திக் கொடுமைப்படுத்துவான். அந்த காட்டில் ஒரு புதிய விலங்கு வந்தது. அது ஒரு ஊமை நரி. அதற்கு பேசத் தெரியாது. ஆனால் அது மிகவும் புத்திசாலி. மற்ற விலங்குகள் அதை கிண்டலடித்தன. ஆனால் நரி எதற்கும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தது. ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. ஒரு பெரிய புயல் காற்று வந்தது. பல மரங்கள் விழுந்தன. உணவுப் பொருட்கள் கெட்டுப்போனது. எல்லோரும் அஞ்சினார்கள். சிங்கம் சண்டை போட்டுக்கொண்டு யாரையும் கேட்காமல் முடிவெடுத்தது. நம்மால் இனி இங்கு இருக்க முடியாது. நமக்கு உணவு வேண்டும் என்றால் நாம் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றது. அப்போது ஊமை நரி ஒரு சின்ன வரைபடத்துடன் ஒரு யோசனையை காட்டியது. மழை காலத்துக்குள் ஒரு சிறிய உணவு களஞ்சியம் உருவாக்கி அதில் உணவை சேமித்து வைத்திருந்தால் யாரும் பட்டினிக்கு தள்ளப்பட மாட்டார்கள் என்று அது முன்னையே திட்டமிட்டிருந்தது. அதுபோல உணவுகளைச் சேமித்து வைத்திருந்த நரி எல்லா விலங்குகளுக்கும் உணவளித்தது. யாரும் பட்டினியின்றி பாதுகாப்பாக இருந்தனர். அப்பொழுது சிங்கம் நரியை பார்த்து சொன்னது, நான் கர்ஜித்தேன், நீ அமைதியாக யோசித்தாய். உன் அறிவு எங்களை வாழ வைத்தது. நான் ராஜா, ஆனால் நீதான் உண்மையான தலைவன். அந்த நாள் முதல் நரியின் அறிவும் அமைதியும் அனைவரால் பாராட்டப்பட்டது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்ற பழமொழிக்கேற்ப கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் தவறாகவே இருக்கும். ஆனால் அறிவும் அமைதியும் உள்ளவர்கள்தான் உண்மையில் பெரியவர்கள். சத்தமில்லாமல் செயல்படும் ஒருவரும் கோபத்தில் கூச்சலிடும் பலரையும் விட மேலானவர். ஓகே குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.